முரளி இருக்கியாப்பா?
ஆ இருக்கேன் தாத்தா.
கொஞ்சம் கிளம்பி வரியா? எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா.
இதோ வரேன் தாத்தா. எந்த ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கீங்க?
அப்போலோ ஹாஸ்பிட்டல்டா.
சரிங்க தாத்தா, அந்த வரேன்.
ம் சரிப்பா.
அத்தா, என்ன இப்படி ஆயிடுச்சு?
ஆமாம் கீதா, அதான் எனக்கும் ஒன்றும் புரியல. தாத்தா வேற ரொம்ப பயந்து போயிருக்காரு, என்னை கூப்பிடுறாரு. நான் போயிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிங்க அத்தா, போயிட்டு வாங்க.
உன்னை நீ பார்த்துப்பல?
நான் பார்த்துக்கிறேன் அத்தா, நீங்கள் போயிட்டு வாங்க.
ம் சரி கீதா.
பாவம் தாத்தா எவ்வளோ வருத்தப்பட்டிருப்பாரு. ச்சே, அவங்க பையன் ஏன் தான் இப்படி இருக்காங்களோ தெரியல. சொத்து சொத்துன்னு சொல்லி அலைஞ்சுக்கிட்டு இருந்தாரே, எந்த சொத்து வந்து காப்பாத்துதான்? மனுஷங்கெல்லாம் எப்போதான் சொத்து வேணாம், மனுஷங்க தான் முக்கியம் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அப்போதான் இந்த உலகம் எல்லாம் நல்லா இருக்கும் போல. என்னமோ.
அம்மாடி நித்யா, அம்மாடி நித்யா,
இப்போ உங்களுக்கு சந்தோஷம் தானே?
என்னம்மா பேசுற?
என் புருஷனை போலீஸ்ல பிடிச்சி கொடுத்துருவேன், அடிபட்டுரும் அப்படி இப்படின்னு பேசினவங்க தானே நீங்க. இப்போ எந்த மூஞ்சி வச்சுக்கிட்டு அவரை பார்க்கறதுக்காக வந்திருக்கீங்க? உண்மையாலுமே உங்க பையன் மேல பாசம் வச்சிருந்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் நீங்க பண்ணியிருப்பீங்களா? என் புருஷன் தானே, உங்களுக்கு என்ன வந்துச்சு? உங்களுக்கு அந்த கடை உங்க வீடு, உங்களை பாத்துக்கிறதுக்கு யாரோ ஒருத்தன். பொய்யான அன்பை மட்டும்தானே நீங்க நேசிக்கிறீங்க. என் புருஷன் தான் உங்க பையன். யார் என்ன சொன்னாலும் அவர் உங்க பையன் இல்லைன்னு ஆயிடுமா? இந்த மாதிரி வாய்க்கு வந்தபடியெல்லாம் அவரை பேசியிருக்கீங்க. ச்சே, உங்களை பார்க்கவே எனக்கு பிடிக்கல. நீங்க தான் எல்லா பிரச்சனைக்கே காரணம். என் புருஷன் இப்ப கஷ்டப்பட்டு கிடக்குறாரு. ரொம்ப சந்தோஷத்துல வந்திருக்கீங்களோ? இருக்கிறானா உள்ள போயிட்டானான்னு பாக்குறதுக்காக தானே வந்திருக்கிய.
அம்மாடி அப்படிலாம் இல்லம்மா, ஏம்மா நீ இப்படிலாம் பேசுற?
பெத்த பையன் சொத்து கேட்டதுக்கு என்னென்ன வார்த்தையெல்லாம் பேசியிருக்கிய. நீங்களாம் நல்லா இருப்பீங்களா? ஒரு பாவமும் அறியாத என் புருஷனுக்கு இப்படி பண்ணிட்டீங்களே. இதெல்லாம் கடவுளுக்கே அடுக்காது. என்ன ஆனாலும் சரி, என் புருஷன் எந்திரிச்சு வந்தாலும் சரி, வரலனாலும் சரி, போதும் நிறுத்துங்க உங்க நடிப்பை.
அம்மா அப்படிலாம் சொல்லாதம்மா.
என் புருஷனை நான் இனிமே உங்களை பார்க்கவே விட மாட்டேன். ச்சே, என்ன மாதிரி அப்பா நீங்க? எங்க அப்பாலாம் இந்த மாதிரி கிடையாது. பெத்த பிள்ளைய ஒரு மாதிரியும் ஊரை விட்டு பிள்ளைய ஒரு மாதிரியும். எங்க அப்பாவுக்கு நானா உசுறு. உங்களை மாதிரிலாம் இருந்தா நானும் என்னைக்கே எப்படியோ போயிருப்பேன். பெத்தது ஒரு பிள்ளை தான், அதையே ஒழுங்கா வளர்க்க தெரில. இதோ இங்கே வந்து கிடக்குறாரு. இப்பயே செத்துட்டானா இல்லையான்னு பாக்குறதுக்காக தானே வந்திருக்கிய.
அப்படிலாம் இல்லம்மா.
பேசாதிய. டாக்டரே உள்ளார போய் பார்க்கலான்னு சொன்னாலும் நான் விடவே மாட்டேன். எழுதி வச்சுக்கிறேங்க.
தாத்தா.
முரளி, எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா. என் மகனுக்கு எதுவும் ஆகாதுல்ல?
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது தாத்தா, இங்கே எதுக்கும் கவலைப்படாதீங்க.
எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா.
உள்ளார தான் இருக்காரா? டாக்டர் பார்த்தாங்களா தாத்தா?
உள்ளார தாண்டா இருக்கான். டாக்டர் இவ்வளவு நேரமா செக் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. இன்னும் வெளியில வந்து ஒண்ணுமே சொல்லலடா.
எதுக்கும் கவலைப்படாதீங்க தாத்தா, எதுவும் ஆகாது.
ஒரே பையன்டா. அவன் கோவத்துல நான் திட்டுனேன் தான். ஆனா அவன் இந்த மாதிரி கிடக்கும்போது எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா.
நீ தான் அந்த முரளியா? என் புருஷன் இப்படி கிடக்கிறதுக்கு நீ தான் காரணம்.
அம்மா என்னம்மா?
இவன் எந்த தப்பு பண்ணலமா.
எனக்கு தெரியும், என் புருஷன் என்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டாரு. நீ என் வீட்டுக்காரர் பேசின பேச்செல்லாம் என்கிட்ட சொல்லிட்டாரு. இப்போ உனக்கு சந்தோஷம் தானே? மனசெல்லாம் குளிர்ந்து போச்சு தானே?
அம்மா என்னம்மா இப்படி பேசுறீங்க? அவருக்கு இப்படி ஆகணும்னு நாங்கள் நினைச்சு கூட பார்க்கல.
அதான் நடத்திட்டீங்கல்ல, பிறகு என்ன? என் புருஷனை எப்படி பார்க்கணும்னு தானே ஆசைப்பட்ட. உனக்கு அந்த சொத்து வேணும், நீயே எடுத்துக்க. எங்களோட சாபத்துல தான் அந்த சொத்தை உனக்கு வருது. அந்த சொத்தை வச்சு நீ நல்லா இருந்துருவியா? பெத்த மகனை விட இவன் தானே முக்கியம்னு நீங்க நிக்கிறிய. இந்த சாபமும் உங்களை சும்மா விடாது மாமா.
வார்த்தையால கொல்லாதம்மா. என் புள்ள நல்லபடியா வந்துருவான், எனக்கு நம்பிக்கை இருக்கு. டாக்டர் வந்துட்டாரு.
நீங்க இருங்க, நான் தான் போய் கேட்பேன். டாக்டர், அவர் எப்படி டாக்டர் இருக்காரு? நல்லா இருக்கார்ல? எந்த பிரச்சனையும் இல்லைல்ல?
எந்த பிரச்சனையும் இல்லைம்மா, அவர் நல்லா இருக்காரு.
டாக்டர் உண்மையா தானே சொல்றிய?
உண்மையாதாம்மா சொல்கிறேன். காலில் பயங்கரமாக அடிபட்டதுனால கொஞ்சம் ஃப்ராக்சர் ஆயிடுச்சு. நான் பிளேட் வச்சு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கேன். அதனால ஒரு ஒரு வருஷத்துக்கு அவரால் நடக்க முடியாது. நீங்கள் தான் எதுனாலும் பண்ணணும். ஆனால் அவர் உயிருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அவர் நல்லா இருக்காரு.
Thank you doctor. என் புருஷனை நான் நல்லா பார்த்துப்பேன். இப்போ அவரை பார்க்க போலாமா?
ஆ, பார்க்க போகலாம். கண்ணு முழிச்சு தான் இருக்காரு.
டாக்டர் என்னைய கேட்டாரா?
இங்கே முருகானந்தம் யாரு?
நான் தான் டாக்டர்.
ஓ, உங்கள் பேரை தான் சொல்லி சொல்லி முனவிக்கிட்டே இருக்காரு. மேபி அவர் உங்களை தான் தேடுறாருன்னு நினைக்கிறேன். நீங்கள் ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துருங்க.
ஆ சரிங்க டாக்டர்.
டாக்டர் அப்ப என்னைய தேடவே இல்லையா?
உங்களை பற்றி எதுவும் சொல்லலாமா? அப்பா அப்பான்னு சொல்லி தான் முனவிக்கிட்டே இருந்தார். ஓகே, எனக்கு வேலை இருக்கு, நான் அப்புறமா வந்து பார்க்குறேம்மா.
டேய் முரளி, என் பையன் கண்ணு முழிச்சிட்டான்டா.
ஆமாம் தாத்தா, நான் தான் அப்பயே சொன்னேன்ல எதுவும் ஆகாதுன்னு.
டேய் நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்டா.
ஆ சரி தாத்தா, போய் பார்த்துட்டு வாங்க.
ம். டேய் பாண்டி, ஏன்டா ஏன்டா இப்படி பண்ண?
அப்பா, நான் எதுவுமே பண்ணலப்பா. எய்தாப்புல வந்த லாரிக்காரன் தான்ப்பா என் மேலே இடிச்சிட்டான். நான் கவனமாக தான்ப்பா போனேன். ஏதோ என்னை அடிச்சு போட்ட மாதிரி இருந்துச்சு. எனக்கு என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியலப்பா.
சரி சரி, ஒன்றும் பயப்படாத. உன் உயிருக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு டாக்டர் சொல்லிட்டாருடா. காலில் மட்டும்தான் ஏதோ ஃப்ராக்சர் ஆயிருக்கான், பிளேட் வச்சிருக்காங்களாம். ஒரு வருஷத்துக்கு எந்திரிச்சு நடக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
என்ன, ஒரு வருஷத்துக்கா?
ஆமாண்டா. ஏதோ என் பேரை சொல்லி முனவிக்கிட்டே இருந்தியாமே, என்னடா உனக்கு என்ன அந்த சொத்து தானே வேணும்? எல்லாத்தையும் நான் உன் பேர்ல எழுதி வச்சிடறேன்டா. உன்னை இப்படி பார்க்க என்னால முடியல.
இல்லைப்பா, எனக்கு எந்த சொத்து வேணாம். நீங்கள் யாருக்கு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ அவங்களுக்கே கொடுத்துருங்க.
என்னடா சொல்ற?
ஆமாப்பா, ஆல்ரெடி என்கிட்ட நிறைய சொத்து இருக்கு. உங்கள் வயிற்றுல அடிச்சு எனக்கு அந்த சொத்து வேணாம். உங்களுக்கு யாருக்கு கொடுக்கணும்னு இஷ்டம் இருக்கோ அவங்களுக்கே கொடுங்கப்பா.
என்னடா பாண்டி, நான் தான் வீட்டை உன் பேர்ல மாத்தி எழுதி கொடுத்துட்டேனே.
பரவாயில்லப்பா, நான் திருப்பி மாற்றி எழுதி கொடுத்துட்றேன்.
ஏன்டா லூசாடா நீனு? அதெல்லாம் எதுவும் வேண்டாம், வீட்டை நீயே வச்சுக்க.
சரிப்பா, ஆனால் கடை எதுவுமே எனக்கு வேண்டாம். என்னால் பார்த்துக்கவும் முடியாது. நீங்கள் யாருக்கு கொடுக்கணும்னு விருப்பப்பட்டீங்களோ அவங்களுக்கே அந்த கடையை கொடுத்துருங்க. இதனால் நான் பின்னாடி வந்து பிரச்சனை பண்ணுவோனோ அப்படிலாம் நினைக்க வேண்டாம். எனக்கு வீடு மட்டும் போதும்ப்பா.
சரிடா.
ஏப்பா, நித்யா வெளியே வா நிற்கிறா?
ஆமாண்டா, பாவம் ரொம்ப பயந்து போயிட்டா.
என்னை மன்னிச்சிருங்கப்பா.
எதுக்குடா?
நித்யா பேசுனதும் என் காதில் விழுந்துச்சு. நீங்கள் என்ன பண்ணுவீங்க நான் போய் இடிச்சதுக்கு? ஆனால் அவள் உங்களை தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். இனிமேட்டாவது உங்களை நல்லபடியாக பார்த்துக்கணும்னு நினைக்கிறேன்ப்பா. என்னை மன்னிச்சிருங்கப்பா.
டேய், என்னடா மன்னிப்பு கின்னிப்புன்னு பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் சொல்ற? யார் என்ன சொன்னாலும் உன் பொண்டாட்டி சொன்ன மாதிரி நீ எனக்கு புள்ள, அதை யாராலையும் மாற்ற முடியாது. அப்படி இருக்கும்போது நீ மட்டும் எதுக்கு தனியாக தனியாக போயிருக்க? எங்க கூட சேர்ந்து வாழுன்னு தான் நானும் சொல்றேன்.
சரிப்பா, என்னமே உங்கள் கூட நான் சேர்ந்து வாழ்கிறேன். நான் இருக்கிற காலம் வரைக்கும் உங்கள் கூடவே இருக்கணும்னு ஆசைப்பட்றேன்.
சரிடா, நீ எப்போதும் சந்தோஷமா இருக்கணும், அதுதான் எனக்கு ரொம்ப முக்கியம்.
என்னை மன்னிச்சிருங்கப்பா, உங்கள் நல்ல மனசை புரிஞ்சுக்காம நான் போயிட்டேனே.
அதனால என்னடா, என்னமே புரிஞ்சு போயில, அதுவே போதும்.
சரிப்பா. என்னாச்சு தாத்தா, உங்கள் பையனை பார்த்தீங்களா? நல்லா இருக்காங்களா?
ஆ நல்லா இருக்கான் முரளி. உனக்கு ஒரு குட் நியூஸ்.
என்ன தாத்தா?
பாண்டிக்கு கடையெல்லாம் வேண்டாமா, வீடு மட்டும் போதும்பா அப்படின்னு சொல்லிட்டான்.
என்ன?
ஆமாண்டா, உங்களுக்கு இஷ்டப்பட்டவங்களுக்கு நீங்க கொடுங்க, நான் எதுவுமே கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டான்.
தாத்தா எல்லாரும் போய் பேசுகிற பேச்சாது?
டேய், நானும் ஒன்றும் ஆரம்பிக்கலடா, அவன் தான் என்ன ஏதுன்னு கேட்டுக்கிட்டு இருந்தான்.
அவரே கேட்டாலும் இல்லைப்பா நீ தான் வச்சுக்கணும்னு சொல்லி கொடுத்துட்டு வர வேண்டியதானே. இப்போ என் பேரில் எழுத போறீங்களா?
என்னடா முரளி, அவனும் வேணாங்கிறான், நீயும் வேணாங்கிற, அப்புறம் ஒத்தால நான் தான் கஷ்டப்படணும். இப்ப கடையை நீ வாங்கிக்க போறியா இல்லையா?
தாத்தா அது வந்து
இங்க பாருடா, என் மகன் வந்து பிரச்சனை பண்ணுவானோ இல்ல மருமக பிள்ளை வந்து பிரச்சனை பண்ணுமோ அப்படின்லாம் நினைக்காத. ரெண்டு பேரும் நல்ல டைப்பு தான், என்ன கொஞ்சம் ஓவரா பேசிக்கிட்டு இருப்பாங்க அவ்வளவுதான். அதனால அதெல்லாம் ஒன்றும் பெருசா எடுத்துக்காத.
சரிங்க தாத்தா.
அப்ப பத்திரத்தை உன் பேர்ல மாத்திரலாம்ல?
அதுக்குன்னு உடனே வா.
ஆமாண்டா, எனக்கும் வயசாகிக்கிட்டே போகுது. நான் ஆட்களுக்கு பிரிச்சு கொடுத்துட்டேன்னா தானே எனக்கு நிம்மதியா இருக்கும்.
அதெல்லாம் பிறகு பார்த்துக்கலாம் தாத்தா. இப்போதைக்கு உங்கள் பையன் எப்படி இருக்காரு ஏது இருக்காருன்னு பார்ப்போம்.
சரிடா முரளி, நீ கிளம்புறதுன்னா கிளம்பு.
என்னது கிளம்பவா?
ஆமாண்டா, வீட்டில் கீதா மட்டும் தனியா இருப்பாள்ல, அவ ஏதோ வாந்தி எடுக்கிறான்னு அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த. நீ இல்லைன்னா பாவம் அந்த பிள்ளை. நீ கிளம்புடா, நான் பாத்துக்கிறேன்.
சரிங்க தாத்தா, நாளைக்கு காலைல கடையில் மீட் பண்ணலாம்.
ஆ சரி முரளி.
வெற்றி குட்டி, தங்கப்பிள்ளை, எங்க பேசாம உட்காந்துருக்கிய? இந்த அவ்வா மேல கோவமா?
ஓஹோ, இந்த பயலுக்கு கோவம்லாம் பட தெரியுமா? அப்புக்குட்டி, அம்மா எங்க?
ஜீவாவும் கையிலும் ஏதோ கச்சேரி இருக்கான், அங்க போயிருக்காங்க.
அப்படியா? வெற்றி குட்டியை கூட்டிட்டு போலையோ, அதான் கோவமா இருக்கானோ?
தங்கப்பிள்ளை.
ஏன் ரத்தனம், அவங்க அம்மா இல்லாம இருந்துப்பானா?
என்னன்னு தெரியல, இப்பதான் முத முறையா விட்டுட்டு போயிருக்கா. பாப்போம் இருக்கிறானா இல்லையான்னு.
பாலெல்லாம்
பாலெல்லாம் எடுத்து வச்சுட்டு போயிருக்காங்க. என் வெற்றி குட்டிக்கே பசிக்கும்ல, அதனால அம்மா பாலெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு போயிருக்கா. அப்புக்குட்டி அழுதோடனே லபக்குன்னு அவ்வா ஓடி போய் பாலை எடுத்துட்டு வந்து வாயில வச்சிருவேனா. சமத்து பையன். அக்கா என்னடி நீ எங்க கிளம்பி நிக்கிற? எனக்கும் ஒரு ஃபங்க்ஷன் இருக்குக்கா, அதை பார்க்கலாம் தான் வேக வேகமாக கிளம்பியிருக்கேன். ஃபங்க்ஷனா? ஆ ஆமாக்கா, நானும் போயிட்டு வந்துடுறேன். ஆ சரிடி, பார்த்து போயிட்டு வா. அக்கா இன்னொரு விஷயம். என்னன்னு சொல்லு. நான் நல்லா இருக்கேனா? ஆ நல்லா தானே இருக்க, சின்ன பொண்ணாட்டம் இருக்க. ஆ தேங்க்ஸ்க்கா. சரி நான் போயிட்டு வந்துடுறேன். ஆ சரிடி, போயிட்டு வா.
ஏன் ரத்னம், உன் தங்கச்சி ட்ரெஸ் எல்லாம் பாத்தியா?
என்னங்க?
ஏதோ சின்ன பொண்ணு புடவை கட்டிட்டு போற மாதிரிலாம் கட்டிட்டு போயிருக்கா.
சரி விடுங்க, அவ ஏதோ ஆசைப்பட்டிருக்கா, கட்டிட்டு போட்டுமே.
எனக்கு என்னமோ சரியா படல.
நம்மள எதுவும் தொல்லை பண்ணாம இருந்தா சரிதான்.
நீ சொல்ற. ஏண்டா தங்கம், உன் சின்ன அவ்வாவை பத்தியா? கிழவி வயசாக போகுது, இப்பதான் சின்ன வயசுன்னு நினப்பு உங்க சின்ன அவ்வாவுக்கு.
டேய், அப்படியே உங்க அப்பனை மாதிரி வந்துடாதடா. அவன் தான் இப்படி எல்லாரையும் பார்த்து கிண்டல் பண்ணிக்கிட்டு இருப்பான்.
அவங்க அப்பையும் ஜீனு இவனு உடம்புக்குள்ளார ஓடாதா? அவன் அப்படிதான் இருப்பான். ஏண்டி தங்கம்?
இன்னும் எவ்வளோ நேரம் ஜீவா? இருங்கக்கா, பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். ஐயோ, நான் வேற தம்பியை வேற விட்டுட்டு வந்திருக்கேன்டி. கொஞ்ச நேரம் பொறுமையா இருங்க. செம்பாத்தை வராங்களா இல்லையான்னு பார்க்க வேண்டாமா? பேசாம அவங்கள நம்ம கையோட கூட்டிட்டு வந்திருக்கலாம். என்ன இல்லடி, அவங்க வரதா இருந்தா கையோட கூட்டிட்டு வந்திருக்கலான்றேன். அவங்க வராங்களா இல்லையா நம்மளுக்கு எப்படிக்கா தெரியும்? நானே அவங்க வரணும்னு முருகனை வேண்டிக்கிட்டு இருக்கேன். நீங்க வேறக்கா, எவ்வளோ நேரமா நம்மளும் நிற்கிறோம். இந்த வந்துடுவேன் அந்த வந்துடுவேன்னு பார்த்துக்கிட்டே இருந்தா வரவே மாட்றாங்க. நீ அந்த இன்விடேஷனை அவங்க கையிலே கொடுத்துட்டு வந்திருக்கலாம். அக்கா கொஞ்சம் பொறுமையா இருங்க. எனக்கு தெரிஞ்சு அவங்க கண்டிப்பாக இன்விடேஷனை பார்த்துருப்பாங்க. ஒரு வேளை கிளம்பி வரத்துக்கு லேட் ஆகுதோ என்னமோ. சோபா. சரி, ராஜாவுக்காவது ஃபோன் அடிச்சு கேளுடி. என்னன்னு கேட்கணும்? அவங்க அம்மா எப்போ வருவாங்கன்னு. அத்தை அங்கே கிளம்பிட்டாங்களான்னு அவங்களுக்கு எப்படி தெரியும்? ஏண்டி ராஜா வீட்டில் இல்லையா? இல்லைக்கா, கம்பெனி விஷயமா மதுரை வரைக்கும் போயிருக்காரு. ச்சே, எல்லாம் நம்மளுக்கு சதியாக இருக்கு. நான் வேற வெற்றி குட்டியை வீட்டிலே விட்டுட்டு வந்துட்டேன். பேசாமல் தூக்கிட்டு வந்திருக்கலாமோ? ஆமாக்கா, இப்படி புலம்புறதுக்கு அவனை தூக்கிட்டாவது வந்திருக்கலாம். நீங்கள் வேணா ஆண்டிக்கு ஃபோன் அடித்து கேளுங்க என்ன பண்ணுறான்னு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தாண்டி கேட்டேன், சும்மா விளாண்டுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு தான் சொன்னாங்க. அப்புறம் என்னக்கா புலம்பிட்டே இருக்கீங்க? உனக்கு பெத்து பார்த்தா தான் பிள்ளையோட அருமை தெரியும். என் பிள்ளைய பற்றி நான் தானே கவலைப்படணும். சுபா, பேசாமல் நான் மட்டும் வந்திருக்கலாம். அப்புறம் நான் என்னத்தை பார்க்கறது? அப்பா கொஞ்சம் அமைதியாக இருங்க. எப்போ தாண்டி உங்கள் அத்தை வருவாங்க? வந்துருவாங்கக்கா, வெயிட் பண்ணுங்க. இதோ அத்தை வந்துட்டாங்கக்கா, நம்ம எங்கிட்டாவது போய் ஒளிஞ்சுக்கலாம். சரி, நம்ம ஒளிஞ்சுக்கிட்டு அவங்க கச்சேரி பார்க்க போயிடுவாங்களே. ஐயோ அக்கா, கச்சேரி இன்னும் கொஞ்ச நேரத்தில் முடிஞ்சிடும். முடிஞ்சோடனே செல்வா சார் இங்கிட்டு தான் நடந்து வருவார். அவர்கிட்ட பேசணும்னு தான் அவங்க லேட்டாக வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். என்னமோ சொல்கிற, ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிட்டாங்கன்னா நல்லா தான் இருக்கும். சரி, நம்ம அப்படியே போய் ஒளிஞ்சுக்கலாம். அத்தை வரட்டும், செல்வா சாரும் வராரான்னு பார்ப்போம். அப்படி இல்லைன்னா செல்வா சார் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். அடியே தம்பி வீட்டில் உங்களை கொல்ல போகிற பாருங்க. சும்மா தம்பி தம்பின்ட்டு. உங்கக்கா சீக்கிரம் அத்தை வந்துடுவாங்க. அக்கா, அத்தையை பார்த்தீங்களா? பயங்கரமாக வந்திருக்காங்கடி. அதான் நகை என்ன, புடவை என்ன, சின்ன பிள்ளை கட்டுற மாதிரிலாம் கட்டிட்டு வந்திருக்காங்க. பின்ன எக்ஸ் லவ்வரை பார்க்க போகிறாங்க, அப்புறம் அழகா இருக்க வேண்டாமா? அதுவும் சரிதான். அக்கா இங்கிட்டு பாருங்க, செல்வா சார் வராரு. கண்டிப்பாக ரெண்டு பேரும் மீட் பண்ணிப்பாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம இங்கிட்டு ஓரமாக நின்று பார்க்கலாம். ஆ சரிடி, எதுவாக இருந்தாலும் சீக்கிரமாக முடிச்சா பரவாயில்ல. பாவம் வெற்றி குட்டி.
இன்னொரு வாட்டி புள்ள புள்ளன்னு சொன்னீங்க என்னடி என்னை சும்மா சும்மா வெறுப்பேத்திட்டே இருக்கீங்கக்கா. அடி போடி, புள்ள பெத்தவளுக்கு தான் தெரியும் புள்ளைய விட்டுட்டு வந்த அருமை. சபா கடவுளே. ஏ அங்க பாரு.
நெக்ஸ்ட் ப்ரோக்ராம் என்னது சார்? மதுரையில் ஒரு ப்ரோக்ராம் சொல்லியிருக்கீங்க. ஓ ஓகே ஓகே, நெக்ஸ்ட் மதுரைக்கு தான் போகணுமோ? ஆமாம் சார். Okay okay. செம்பருத்தி,
செல்வா நல்லா இருக்கியா?
செம்பருத்தி, நீ எங்க இங்க?
உன்னை பார்க்க தான் நான் வந்தேன்.
என்ன பார்க்கவா? மனோஜ், கொஞ்ச நேரம் நான் இவங்க கூட பேசிட்டு வந்துடுறேன். ஆ ஓகே சார், நான் காரில் வெயிட் பண்ணுறேன் சார். ஆ ஓகே மனோஜ். செம்பருத்தி, எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன், நீ எப்படிடா இருக்க?
நான் ஏதோ இருக்கேன்.
ஏன் இப்படி பட்டம் படாம பேசுற?
இவ்வளோ நாளாக நீ எங்க இருந்த? சாரி, அதை கேட்குற தகுதி கூட எனக்கு இல்லை.
அப்படிலாம் இல்லடா.
சாரிடி, நீ என்னை எவ்வளோ உயிருக்கு உயிராக லவ் பண்ண. ஆனால் உன்னை அழ வச்சுட்டு நான் ஒரு பணக்கார பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். எனக்கு தெரியும் நீ ஒரு ஏழை பொண்ணுன்னு தெரிஞ்சுதான் லவ் பண்ணேன். ஆனால் பணத்தை பார்க்கவும் பணக்கார பொண்ணு தான் வேணும்னு சொல்லிட்டு உன்னை உதாசீனப்படுத்திட்டு நான் கிளம்பிட்டேன். என்னை மன்னிச்சிரு செம்பருத்தி.
பரவாயில்லடா, இப்போ நீ சந்தோஷமா இருக்கியல்ல. உன்னை இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இல்லை செம்பருத்தி, உனக்கு பண்ண துரோகத்துக்கு நான் இன்னும் அனுபவிச்சுட்டு தான் இருக்கேன்.
என்னடா சொல்ற?
எந்த பணக்கார பொண்ணு வேணும்னு நினைச்சனோ அவ பணத்தை மட்டுமே தான் பார்த்துக்கிட்டு இருந்தா. என்னோட அன்பு காதல் எதுவுமே அவளுக்கு புரியல. ஏன்னா அவ என்னை விட பணக்காரியா இருந்ததுனால தான் அவ அதை விட பணக்கார பையனா பார்த்து ஓடி போயிட்டா.
என்னடா சொல்ற?
ஆமா செம்பருத்தி, என்னோட வாழ்க்கை வெறும் 6 மாசத்துல முடிஞ்சு போச்சு.
நீ நல்லா சந்தோஷமா இருப்பேன்னு தானே நான் நினைச்சேன். இப்படி சொல்ற? என்னைய மன்னிச்சிருடா. உன்னை இந்த மாதிரி கோலத்துல வந்து பாப்பேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல.
எல்லாம் உனக்கு பண்ண துரோகத்துக்காக தான் நான் இப்படிலாம் அனுபவிக்கிறேன்.
சேச்சே, அப்படிலாம் எதுவும் சொல்லாதடா.
நீ எவ்வளவு நல்ல பொண்ணு, அடுத்தவங்களுக்கு ஒரு சின்ன கெட்டது கூட நினைக்க மாட்ட. அந்த அளவுக்கு நீ ரொம்ப நல்ல பொண்ணு. உன்னைய விட்டுட்டு போயிட்டே பாரு, அதுக்கப்புறம் நான் படாத கஷ்டம் இல்லை. ஒவ்வொரு கஷ்டத்துக்கு அப்புறமும் உன்னைய நான் நினைச்சுக்கிட்டே தான் இருப்பேன்.
என்ன பேசிக்கிறாங்க? ஏதாவது உனக்கு கேக்குதா? பேசாம அமைதியா இருங்கக்கா. அவர் ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்காரு, எனக்கு லைட்டா கேக்குது. சரி சரி, கேட்டுட்டு அப்புறமா எனக்கு சொல்லு. ஆ ஆ சரிங்கக்கா.
என்னமோ உன்னைய கல்யாணம் பண்ணியிருந்தாவது நான் சந்தோஷமா இருந்திருப்பேனோ என்னமோ.
எல்லாத்துக்கும் காரணம் எங்க அக்கா தானேடா.
யாரு? ரத்னம் அவங்களையா சொல்ற?
ஆமாண்டா, அவங்க தான் என்னை உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்காம வேற ஒரு குடிகார பையனுக்கு என்னை கல்யாணம் பண்ணி வச்சா. என் ஹஸ்பண்டும் இப்போ என் கூட இல்லை, இறந்துட்டாரு.
என்ன சொல்ற செம்பருத்தி?
ஆமா, நான் உண்மையை தான் சொல்றேன். எல்லாத்துக்கும் காரணம் எங்க அக்கா தான்.
சாச்சா, நீ தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்க.
என்ன சொல்ற?
உங்க அக்கா என்கிட்ட வந்து பேசினாங்க. உனக்காக தான் 2-3 வாட்டி வந்து கேட்டாங்க. நான் தான் நீ முக்கியம் இல்ல, எனக்கு அவ தான் முக்கியம்னு சொல்லிட்டேன்.
என்ன எங்க அக்கா உன்கிட்ட வந்து பேசுனாங்களா? ஆனா என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலையே.
எப்படி சொல்லுவாங்க? நீ என்னை உயிருக்கு உயிரா லவ் பண்ண, என்னையே கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டு உங்க வீட்டு எல்லார்ட்டையும் சம்மதம் வாங்கினேன். ஆனா எனக்கு தான் பணத்தை ஆசை பிடிச்சி அவன் மேல பைத்தியம் பிடிச்சிருச்சு. அவங்களும் 2-3 வாட்டி என்கிட்ட கெஞ்சி பார்த்தாங்க. வேலைக்கு ஆவலன்னு தான் அமைதியா விட்டுட்டு ஏதோ சொந்தக்கார பையனை உனக்கு முடிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
நீ சொல்றது அத்தனையும் உண்மையா?
உண்மை செம்பருத்தி. உங்க அக்கா உனக்காக எவ்வளவு மெனக்கெட்டு என்கிட்ட வந்து பேசுனாங்க தெரியுமா? அவங்களையும் நான் கஷ்டப்படுத்தினதுனாலதான் நான் இன்னமும் ஒத்தையிலே சுத்திக்கிட்டு இருக்கேன். எல்லாத்துக்கும் காரணம் நான் தான். உனக்கு செஞ்ச பாவத்துக்கு தான் நான் இப்ப அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன்.
அப்படிலாம் சொல்லாத செல்வா. எவ்வளோ நாளா நான் எங்க அக்காவை தான் விரோதி மாதிரி நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனா எங்க அக்கா இவ்வளோ தூரம் பண்ணியிருக்காங்கன்னு ஏன் என்கிட்ட சொல்லலைன்னு தெரியல. எவ்வளோ பண்ணியும் எங்க அக்கா என்னை கஷ்டப்படுத்தினது கூட இல்லை. அதுல இருந்தே நான் புரிஞ்சிருந்திருக்கணும். எல்லாமே ஏன் தப்பு தாண்டா.
உண்மையாலுமே நீ ரொம்ப நல்ல பொண்ணு. யாருக்கும் எந்த தீங்கும் நினைக்க மாட்டேன். உன்னை விட்டுட்டு நான் வேற ஒரு ஆளு கல்யாணம் பண்ணேன் பாரு, அதுதான் நான் பண்ண பெரிய தப்பு. என்ன மன்னிச்சிரு செம்பா. நான் நினைச்சிருக்கேன் வாழ்க்கையில ஒரு வாட்டியாவது உன்னை வந்து பார்க்க மாட்டேன். நான் உன் வீடு தேடி வந்தேன். ஆனா அப்ப நீ அங்க இல்ல. உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமா நான் வந்து பேசி பிரயோஜனம் இல்லை. அதனாலதான் உன் வாழ்க்கையாவது சந்தோஷமா இருக்கட்டும்ட்டு நான் கிளம்பி வந்துட்டேன். கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டது ஒரே ஒரு விஷயம்தான், நான் சாகிறதுக்குள்ளார உன்னைய பார்த்து ஒரு வாட்டியாவது மன்னிப்பு கேட்கணுன்றது தான். என்ன மன்னிச்சிருடி,
ச்சே, ஏன்டா அப்படிலாம் பேசுற? உன் மேலே எனக்கு எந்த கோபமும் இல்லை. நான் எங்கள் வீட்டில் தான் ஒத்துக்கலையோன்னு நினச்சிட்டு இருந்துட்டேன்டா. நானும் உன்னைய வந்து பார்த்துருந்துருக்கணும். பார்க்காம விட்டது ஏன் தப்பு தான்.
என்ன நீ மன்னிச்சிட்டல?
மன்னிச்சிட்டேன்.
இதே மாதிரி எப்பவும் நீ சந்தோஷமா இருக்கணும். உன் கல்யாண வாழ்க்கையாவது நிம்மதியா இருக்கும்னு நினைச்சேன். ஆனா
எனக்கு ஒரு பையன் இருக்கான்டா.
என்ன, உனக்கு ஒரு பையன் இருக்கானா?
ஆமாண்டா, அவன்தான் என் உலகமே.
சூப்பர் செம்பருத்தி. எனக்கு தெரிஞ்சு உன் மகன் நல்ல பையனா தான் இருப்பான்.
எப்படி எப்படி சொல்ற?
ஏன்னா நீ அந்த மாதிரி கேரக்டர். கெட்டது யாருக்கும் செய்ய மாட்ட, கெட்டது யாருக்கும் நினைக்க மாட்ட. அவ தான் என் மனசுல இருக்கிற செம்பருத்தி. பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆ, ஆயிடுச்சுடா.
பேரம்பத்திலாம் எடுத்துட்டியோ?
என்ன இல்லை.
உன் மருமக உன்னை நல்லா பாத்துக்கிறாளா? செம்பருத்தி, உன்னை தான் கேட்கிறேன். உன் மருமக உன்னை நல்லா பாத்துக்கிறாளா?
நல்லா பார்த்துக்கிறா. இன்ஃபேக்ட் இந்த சந்திப்பு கூட அவ சொல்லி தான் நடந்தது.
என்ன, அவ சொல்லி நடந்ததா?
ஆமாம் செல்வா, அவ தான் எனக்கு டிக்கெட்டே புக் பண்ணா. அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது நீ தான் அந்த மேடையில் பாட போறேன்னு. நான் உன்னைய பார்க்க தான் வேக வேகமாக கிளப்பி வந்தேன். இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு ஒன்று புரியுது.
என்னது?
அது வந்து என் மருமக எப்போதும் எனக்கு நல்லது தான் பண்ணுவா. அதை தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
அக்கா, அத்தை என்னை புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆமாம் ஜீவா, எனக்கும் கேட்டுச்சு. இப்பதான் எனக்கு சந்தோஷமா இருக்கு. கண்டிப்பா சொன்னேன்ல அத்தை மாறிடுவாங்கன்னு. ஆமா ஜீவா, என்னமே நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். நம்ம வீட்டுக்கு போலாமா? ஐயோ இருங்க, அவங்க கடைசியா என்ன பேசிக்கிறாங்கன்னு பார்ப்போம். உன் வாழ்க்கையிலையும் சரி என் வாழ்க்கையிலையும் சரி நம்மளுக்கு வாழ்க்கை துணை ஒழுங்காவே அமையல. இனிமேட்டு நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருப்போமாங்கிறது தெரியல. எனக்கு தெரிஞ்சு நம்ம ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸா இருக்கலான்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன். இதுக்கு உன்னோட பதில்?
நீ எனக்கு தோழியா கிடைச்சா உண்மையாலுமே எனக்கு நல்ல விஷயம்லாம் நடக்கும் செம்பருத்தி.
ரொம்ப thanks Selva.
எதுக்கு?
என்னைய நீ திருப்பி கொடுத்ததுக்கு.
எனக்கு புரியல.
நீ என்னைய கல்யாணம் பண்ணாம நான் ஒரு ராட்சசி மாதிரி சுத்திக்கிட்டு இருந்திருக்கேன். உன்னைய பார்த்ததும் தான் நான் பழைய செம்பாவா மாறி இருக்கேன். இதுக்கெல்லாம் காரணம் என்னோட மருமக தான்.
ஓ அப்படியா? அவங்கள நான் பார்க்கணுமே.
கண்டிப்பா வீட்டுக்கு ஒரு நாள் வா செல்வா, நான் காமிக்கிறேன்.
கண்டிப்பா வரேன் செம்பருத்தி.
இது சங்கீத திருநாளோ, புது சந்தோஷம் வரும் நாளோ, ரவி நம் வீட்டில் பிறந்தாளோ, திருப்பூவாக மலர்ந்தாளோ.
அக்கா, அத்தை மாறிடுவாங்க. ஆமாண்டி, இப்பதான் எனக்கு சந்தோஷமா இருக்கு. அப்படியே வீட்டுக்கு கிளம்பலாமா? நான் என் புருஷனையாவது கூட்டிட்டு வந்திருப்பேன் போல. உங்களை போய் கூட்டிட்டு வந்தேன் பாருங்க. என்ன சொல்லணும்? சாரிடி.
சின்ன சின்ன ஆசைகள் சித்திரங்கள் வரைந்தாள், முத்தமழை கண்ணும் நில நனைந்தாளே, கொஞ்சி கொஞ்சி பின்பு நடை நடந்தாளே.